Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இந்த பரிகாரம் நாம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் வசந்தமானது வீசப்போகுது. வசந்தங்கிறது எல்லா வகையிலுமே நமக்கு வசந்தமாக இருக்கணும். அந்த வசந்தமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா கஷ்ட நஷ்டத்துக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருக்குது. நவக்கிரகங்களால் வரக்கூடிய துன்பங்களை தடுக்க நம்ம குலதெய்வத்தை வர வைக்கக்கூடிய சக்தி முன்னோர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய வீட்டில் வந்து நமக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்தவங்க. அவங்க வகையில் வந்த நமக்கு நன்மைகள் நடைபெற, நம்மளுக்கு வாழ்க்கையில் செழிப்பு வாழ்வதற்கு முன்னோர்கள் நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா எல்லாத்தையுமே வந்து நல்லா வழிநடத்தி செல்வதற்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. அவங்களுடைய ஆசீர்வாதம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வந்து பெற முடியாது. அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறணும்னா அவங்களுக்கு உகந்த அமாவாசையில் அவங்கள வழிபாடு செய்யணும். அமாவாசையில் முறையாக அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்க பேரை சொல்லி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவங்களுடைய அருளால் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் தீரும். அந்த வகையில் தையில் வரக்கூடிய நாளைய அமாவாசை மிக சிறந்த அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமாவாசை பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். இந்த அமாவாசை பரிகாரம் வந்து நீங்கள் ஒரு ரூபா கூட அதிகளவு செலவு பண்ண தேவையில்ல. அந்த மாதிரியான ஒரு சிம்பிளான பரிகாரம். ஆனால் இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையவே வந்து புரட்டி போடும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை அமாவாசை நாளைய புதன்கிழமை அதுவுமா வருது. அதனால் என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாள்கள்லாம் ஒரு தனி சிறப்புகள் வந்து இருக்குது. ஆக்சுவலி இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை வந்து தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்கிறத காட்டிலும் இந்த நாளில் பலன் நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட விசேஷமான எந்த ஒரு நாட்களையுமே நாம் தவறாமல் பரிகாரங்கள் செய்யும்போது ஒரே நாளில் நம்மளால் பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல மடங்கு நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நாளை நாள் வர இருக்குது. இந்த தினம் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும்.
இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, பரிகாரத்திற்கு தேவையாக பயன்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நாம் வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது ஒரு வேர் தான். ஸோ அந்த வேர் என்ன, அந்த வேரை வைத்து என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். இந்த பரிகாரம் காரிய தடையை விலக செய்யும். நம்மளுக்கு காரிய தடை எவ்வளவு இருந்தாலும் அந்த காரிய தடையெல்லாம் விலகி தை அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம விதியை வந்து மாற்றும். ரொம்ப சிம்பிள் ஈஸியாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்மளோட வாழ்க்கையில் மெயினாக காரிய தடையை நீக்க செய்யும். ஆக்சுவலி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டோ. நீங்கள் சும்மாகவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. அதுக்காக பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்கும், தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறீங்க. ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறீங்க, ஆனால் அது வைக்க முடியாமல் இருக்கும், கடை வைக்க இடம் கிடைக்காம இருக்கும், யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தனிமரமாக நிற்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் உங்களோட முயற்சிகள் செய்தீங்கன்னா பலன் கிடைக்கும். இந்த அமாவாசை நாளில் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் ஆக்சுவலி லோன் வந்து கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்கிறேன். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருந்த மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லையே, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லையே, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தால் சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாமே அடைந்திருக்கிறதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வழிகளை எல்லாமே திறக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த தை அமாவாசை நாளைய பரிகாரம். ஆகவே நான் சொன்ன இந்த பரிகாரம் வந்து தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு முன்னேறுவதற்கு பாருங்கள். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நமக்கு தேவையானது ஒரு வேர். அந்த வேர் எந்த செடி இதுனா குப்பை மேனி என்று சொல்லப்படக்கூடிய செடியுடைய வேர். இந்த வேருக்கு வந்து அதிசக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுது. அமாவாசையான நாளை நாளுக்கு நாம் இன்றைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். வேரை பிடுங்கும்போது செடிக்கு வணக்கம் ஒன்று சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி செடியிடம் சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுட்டு வேரை வந்து அந்த செடியிலிருந்து எடுத்துருங்க.
வேரில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது. பார்த்து கரெக்டாக வந்து அந்த வேரை நறுக்கி எடுத்துக்குங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரில் அலசி அந்த வேரை காய வைத்து கொள்ளுங்க. இது வந்து நாளை நாளுக்கு வந்து இன்றைய நாளே இதெல்லாம் செய்திடணும். நாளை அமாவாசையில் ஸ்ட்ரெயிட்டாக பரிகாரம் வந்து செய்யணும். நாளை அமாவாசையில் காலையில் எந்திரிச்சு ஆஸ் யூஷுவல் முன்னோர் வழிபாட்டை ஃபஸ்ட்டு வந்து முடித்து விடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் முன்னோர் தான். அதனால் அவங்கள வழிபாடு செய்கிறத தவற விடக்கூடாது. ஸோ காலையில் முன்னோர் வழிபாட்டையெல்லாம் முடித்து விடுங்க. அதுக்கப்புறம் நாளை அமாவாசை மாலை ஆறு மணி அளவில் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. தாயத்து நீங்கள் கடையில் வாங்கி எடுத்துக்கோங்க. தாயத்து வாங்கினதுக்குள்ளே இந்த குப்பைமேனி வேரை வந்து போட்டு விட்டுருங்க. அப்புறம் அதில் ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நுணுக்கி அந்த தாயத்துக்குள்ளே போட்டு தாயத்தை வந்து அடைத்திருங்க. அப்புறம் ஒரு சிவப்பு கயிறை வந்து கோர்த்து உங்கள் வீட்டு குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இருக்குல்ல, அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி அந்த குலதெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இல்லை என்றால் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட படம் இருந்தால் அந்த இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்திருங்க. குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கை இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்காதே, பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதை எல்லாமே வேண்டி அந்த தாயத்தை கழுத்தில் வந்து கட்டிக்கொள்ளுங்க. அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க. இல்லைனா இடுப்பிலையும் கட்டக்கூடுங்க. பெண்களாக இருந்தால் தாயத்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதும் ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டுக்கொள்ளுங்க. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் நாளை நாள் செய்து அணியலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்தை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது நாளை நாள் நீங்கள் கட்டினீங்கன்னா ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசைக்கு வரும் வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் முழுசாக நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. முழு நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்தாலும் பலன் கிடைக்காது. அதனால் முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து பயங்கரமானதாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.